பதிமூணு வருஷமா மக்கள் இயக்கத்துல இருக்கிற பதிமூணு வருஷமா வயசு நிற்கிறேன் மக்கள் இயக்கத்துல பேசுனா பேசணும்

ஐநூற்றி ஒரு மகளிரை வைத்து பாலகுடம் எடுத்தோம் அதைத் தொடர்ந்து ஐம்பத்தோரு கிலோ கேக் கட்டி செய்கிறோம் அதை தொடர்ந்து ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் வாங்கினோம் இந்த நிகழ்ச்சி இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இல்லாமல் மக்கள் அனைவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று

அவர் மேலேயே பல குற்றச்சார குற்றச்சாட்டு இருக்கார் அதான் ரசிகருங்களே எங்களோட இயக்கமாக இருந்த ரசிகர்கள் மேலேயும் அவர் வந்து அவர் கை வச்சு அடிச்சிருக்கார் படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் வந்து டிக்கெட் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காரு இந்த மாதிரி கட்சியங்க இப்போ கட்சியை ஆரம்பிச்சதுன்னு சொல்லுங்கள் கட்சியை அவர் கட்சியிலே இல்லை அப்புறம் அவரை பற்றி சொல்ல எப்படி உங்கள் நிகழ்ச்சி வந்து ரெடிவர் பண்ணுறாரு

ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் தாண்டி அதிகமா போயிட்டு தான் இருக்கு ஆரணியிலயும் சரி போலூர் தொகுதியிலும் வடக்கு மாவட்டத்தில் ஒரு செய்யாறுல இருக்கிற புஷியானத்தை வந்து காசு வாங்கிட்டு ஒரு கிட்ட மாவட்ட செயலர் பத்தி போட்டாங்க சொல்லிட்டு உங்களை பத்தி தனிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டம் ஒரே மாவட்ட செயலர் தான் இருந்தாங்க அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் வந்து ஒரு ரெண்டு தொகுதி எங்க கட்சியோட புரோட்டோக்கால்ல

இந்த மாதிரி உங்களை வந்து காசு வாங்கிட்டு போட்டாங்கன்றத அவரோட குட்டச்சாரம் கட்சியில் வழிகளும் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பதவி தேடி வரும் சார் சரிங்க சார் இதாவது இந்த உறுப்பினரட்ட

இப்ப எல்லா விஷயமே ஒரு பயிரால தானா தலைவரோ பொதுச்செயலாளரோ அடிமட்ட உறுப்பினர் பதவியில இருந்து நீக்கி ஒரு கடிதம் எழுதிடலாம் ஒரு அறிக்கை வரலாம் அந்த மாதிரி ஏன் ஒண்ணு அவர் வெளியில இருக்காரு அதை பத்தி தலைமையில பேசினதும் அவர் மேல உணர்வு நடவடிக்கை இருக்கிறதுக்காக நாங்க சொல்லியிருக்கோம் அது இல்லாம நம்ம இப்ப ரெண்டு கேஸ் அவர் மேல இருக்கு அது மூவ் பண்ணிட்டு இருக்கோம் அது ரிசல்ட் வரதுக்கு அவர் வந்து இன்னைக்கு சமுதாய அடிப்படையில வர கட்டுற மாதிரி ஒரு கட்டுறோம் எங்கள் கொள்கை தலைவர்கள் சமுதாயத்துக்குலாம் அப்பாற்பட்டு தான் எல்லாருமே அஞ்சு பேருமே இருக்காங்க அது நாங்கள் எங்கள் கட்சியில் இது வரைக்கும் யாரும் பார்த்தது இல்லை அது அவரோட வணக்கம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து தலைவருக்கு பிறந்தநாள் ஐம்பத்தி ஒராது வருஷம் பிறந்தநாள் வந்து கொண்டாட தலைவர் விஜய் அவர்கள் நான் நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கேன் இதுக்கு முன்னாடி பதிமூணு வருஷமா மக்கள் இயக்கத்தில் இருக்கிறேன் இன்னைக்கு வந்து பிறந்த நாள் முன்னிட்டு தலைவர் பிறந்த நாள் முன்னிட்டு அங்கே நான் மாநில அண்ணா சாலை விட்டு ஒரு விழா பண்றாங்க அதாவது அதாவது மாவட்ட செயலாளர் அவரை வச்சு ஒரு இது விழா பண்றாங்க செய்யார் அவர் மெயினர் சொன்ன உங்களுக்கு அவர் செய்யாரு அவருக்கு வந்து ஆரணி ஆரணி மாவட்டம் போட்டிருக்காங்க அவர் பண்றாங்க எனக்கு மட்டும் சொல்லல நான் நான் வந்து நான் வந்து தமிழக வெற்றி வெற்றிக்காரத்துல உறுப்பினராகுறேன் எனக்கு மட்டும் சொல்றது இல்ல இதுன்னு இல்ல எந்த எந்த வித நிகழ்ச்சினாலும் என்ன கொஞ்சம் சொல்ல மாட்ட மாவட்ட வந்து நீ கட்சியில இல்லைன்றாரு அதான் ஏன் இல்லை இப்போ நான் கேட்கறேன் நான் வந்து அதுதான் கேட்டேன் ஏன்ப்பா நான் வந்து உறுப்பினர் ஆகுறேன் எனக்கு ஏன் சொல்லலைன்னு நான் கேட்கறேன் அவர் வந்து அவர் வந்து அவர் வந்து பதிலேயே சொல்ல மாட்றாரு அதாவது உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் ரிப்போர்ட்டர் அருப்பர்கள் கேட்டா அவர் வந்து கட்சியிலனு அவங்க கிட்ட சொல்றாரு இது மாதிரி இன்னொரு மூணு பேர் இது மாதிரி

நாங்களாம் ஒன்றா சேர்ந்து இளைஞரணி சார்பு ஐம்பதாயிரம் ரூபாய் திரும்பி டொனேஷன் கொடுத்துமே அப்போ நான் தெரியலையா நாங்கள் நாங்கள் இளைஞரணி சார்பு ஐம்பதாயிரம் ரூபாய் நாங்கள் எல்லாம் வசூல் பண்ணி எத்தனை கள்ளக்குறிச்சியில் வந்து இது டொனேஷன் கொடுக்குறோம் அதுக்கான ப்ரூஃப் யார்கிட்ட இருக்கு முரண்பாடுனால கட்சியில் நாங்கள் நீக்கிட்டோம் எங்கள் கட்சி அவர் சம்மந்தம் இல்லைன்னு கட்சி கட்சி முரண்பாடுனா என்ன நீங்கள் இந்த மாதிரி பண்ணுற தப்பு நான் கேட்குறதுனால இது வந்து கட்சி முரண்பாடா லீகலாக நான் போயிட்டு சொல்கிறேன் சார் தலைமையில் தலைமையில் நான் போகிறேன்ல என்னை கூப்பிட்டு உட்காந்து பேசணும் சார் ஒன்றும் இல்லை சார் பைலா பைலா என்ன சார் இந்த மாதிரி பிரச்சனை வந்து தலைமை எனக்கு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படிங்களா அவங்க உங்களுக்கு என்ன அந்த பிரச்சனை ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வரையாது இல்லை நீங்கள் வாங்கன்னு என்னை கூப்பிடணும் தலைவர் செயலாளர் சரி விடுங்க தலைவர் விடுங்க யார் யார் செயலாளர் பொது செயலாளர் பொது துணை செயலாளர் எல்லாரும் உக்கார வச்சு என்னை கேட்கணும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்கும் போது நான் அது விளக்கம் தருவேன் நான் தான் போனால் நீங்கள் வந்து கேட்ட முடியுறீங்களே தலைமையில் சரி இங்கே போனால் நம்ம சரி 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 இங்கே போய் சொல்லலாம் மாவட்ட ஆஃபீஸ்க்குன்னு போனால் கேட்ட முடியிறீங்களே உள்ள உக்காந்து ஆளை வச்சு இல்லை இல்லைன்னு சொல்லி அனுப்புறீங்களே ஏய் அனுமதி எது அனுமதி அனுமதி மாட்டாங்க சார் அங்க போனா சார் ஹரிஷ்னோனே யாருன்னு தெரியும் சார். ஏன்னா அவர் டிசைனர். நான் வந்து ரைட் மாதிரி இருந்தேன். ஊர்ல கேஜே புள்ள போய் நாற்பது ਮੰதர ஓபன் பண்ண கர்நாடகால. அதனுடைய ரெக்கார்ட் அங்க உங்களுக்கு ஹரிஷ் ஹரிஷ் தெரியல. நான் சார் நான் வந்து ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்ட். என்னை எப்படி? இதுவா சொல்றாரு தலைவர் அப்படி சொல்லியே ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தாலும் வந்தால் தலைவர் வார்த்தை தெரிவிக்கிறாரு அதே மாதிரி அண்ணாமலைக்கு பிறந்தாலும் வந்தால் தலைவர் வார்த்தை தெரிவிக்கிறாரு நான் ஆர்ட்டிஸ்ட்டு நான் வரைகிறேன் நான் அதை வரைஞ்சி போடுறேன் சோஷியல் மீடியாவில் என்னை வந்து பத்து பேர் பாராட்டினாலோ எனக்கு அது பெருமை அது வேறு கட்சி வேறு கட்சியில் பிறந்தநாளுக்கு வந்து தலைவருக்கு நான் பேனர் அடிக்கிறோம் போஸ்டர் அடிக்கிறோம் அன்னதானம் பண்ணுறேன் போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் யாரும் பண்ணல சார் நடவடிக்கலை புரியல நடவடிக்கை சார் எனக்கு என்ன ஏன் இல்லைன்றீங்க அதே மாதிரி உங்களை மறுபடியும் புறக்கணித்தா நீங்கள் என்ன பண்ண போறீங்க இதே தான் சார் பண்ணுவேன் ஏ நான் என்னையா இல்லைன்றீங்க சார் இப்போது நீங்கள் இல்லைனாக்கா அதுக்கு ஒரு ரீசன் கணும்ல சார் நீ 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 வந்து தலைவர் பேர் வச்சு ஏமாற்றிட்டப்பா இப்போ நீ லட்சம் ஏமாற்றிட்டேன் சார் காஞ்சிபுரத்தில் மாவட்ட செயலாளர் அஜித் பேனருக்கு வந்து பேனர் வச்சு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறார் சார் அவருக்கு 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 வந்து மாவட்ட செயலாளர் போஸ்ட்டிங்க சார் ப்ரூஃப் இருக்குது சார் தரேன் அவர் பண்ண ஆஃப் பண்ணிட்டேன் எப்படி நீங்கள் இதோ உங்கள் போன மாதம் அக்கா உங்கள் உங்களுடைய அக்கா வீட்டுக்கார் டெத் ஆகிட்டாரு ரங்கசாமி வந்தார் சாவுக்கு அதிரசத்தைப்புடுது அதுக்கு நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு அறிந்து கொடுக்கணுமா உங்க காலில் விழுணுமா நான் ஏன் சார் ஆனந்த் சார் காலைல விழுணும் ஏன் உழணும் உழுறேன் ஒரு மரியாதை நீ எனக்கு பிறந்ததுனால அப்பா எனக்கு பிறந்தனால எனக்கு என்ன என்ன நீங்கள் தெரியும் உழுறேன் அதுக்காக உங்ககிட்ட வந்து நான் உங்ககிட்ட வந்து என்னை மஞ்சிருங்கோ நான் வந்து வரைஞ்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன் நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் உங்ககிட்ட நீங்கள் நீ என் குலசாய்மி நீ என் தெய்வம் நீங்கள் இதுன்னு நான் என் உங்ககிட்ட சொல்லணும் நீங்க என்ன தெய்வம்மா அவரு ஏன் தொழில் நான் பண்ணுறேன் எனக்கு எனக்கு வந்து தலைவர் விஜய் அவர் தான் எனக்கு தலைவர் விஜய் ஏன்னா எனக்கு தலைவர் அவரை விரும்பி அவருடைய படத்தை பார்த்து நான் வந்து மக்கள் இடத்துல ஜாயின் பண்ணி வந்தேன் இப்ப என்ன சொல்கிறாங்க நான் வந்து குழந்தையிலேருந்து ரசிகர் இன்றைக்கி வந்து கச்சா அறுபஸ்டார் வந்துட்டோம் ஏன் நீங்கள் மக்கள் இடத்துக்கு வருது தானே ஏன் வரல நீங்கள் வந்துக்கிறதுக்கு காரணம் ஒரு எம்எல்ஏ ஆகிடலாம் கவுன்சிலர் ஆகிடலாம் ஏன்னா நான் வாங்க எதுக்கு என்னால வாங்க கட்சிக்கு உங்களை உங்களை வந்து யாரையும் வாங்கன்னு சொல்ல இருக்கிறவங்களையா இல்லைன்ற எதுக்கு இல்லைன்ற

சரி நீங்க அடிப்படையில வந்து இவருக்கு மாவட்ட செலவு போட்டிருக்கீங்க சத்யாவே ஆர்னில அவரு செய்யாரு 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 செய்யாறு வந்தவாசிதான் ஒரு மாவட்டம் ஏன் ஆர்மில ஏன் போட்டீங்க அப்போ வந்து ஆர்நிலை யாரும் இல்லையா மக்கள் இயக்கத்துலயா முருகன் பூக்கடம் முருகன் இருபத்தஞ்சு வருஷம் சத்தியராஜ் ஒன்றிய தலைவர் வந்தாரு அவர் மக்கள் இயக்கத்துல இருபத்தஞ்சு வருஷம் நான் வந்து பதிமூணு வருஷம் அவங்களுக்கு பேடிதான் நான் ஏஜ்ல பெரிய வந்தா கூட ஒரு சீனியர் மக்கள் இயக்கத்துல வயிற்று அந்த மாதிரி வயிற்று பார்த்து கொடுங்க சரி கொடுக்கலையா விட்டுருங்க இந்த மாதிரி ஒரு உறுப்பினராக இருக்கிறேன்ல ஏன் சொல்ல மாட்டேற என்ன விஷயம் என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனு அவங்ககிட்ட பேசாது இவங்ககிட்ட பேசாது அவங்க வந்து என் கிட்ட சொல்கிறாங்க நான் அது மாதிரி சத்தியம் அவங்ககிட்ட பேசுவேன்டையா ஏன் தனிப்பட்ட முறையில் என் ஆட்டவர்கிட்ட காசு வாங்கிக்கிறான் ஏன் அவசிடுக்கிறேன் நீ இல்லைப்பா நான் அவர்கிட்ட காசு வாங்கிக்கிறேன் அதை நான் குத்துர்றேன் எப்படி இது எஸ் டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் டாக்டர் ஸ்ரீவர்மா வர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லாகுணும் ஆயுள் கால நிவாரணம்